ஒரு தடவையாவது உன்னை அமுக்கனும்னு தோணுது. வணக்கம் நண்பர்களே, என் பெயர் பூபதி, கோவை மாவட்டம். எனக்கோ வயது இருபத்தி ஆறு. நான் ஒரு தனியார் கம்பெனியில் பணிபுரிகின்றேன். என் குடும்பத்தில் நான், அப்பா, அம்மா, அக்கா என நான்கு பேர். என் அப்பாவின் உடன் பிறந்த தங்கை பெயர் ராமலட்சுமி. அவளுடைய கணவன் மயில்சாமி. இவர்களின் மகள்தான் அழகு தேவதை அம்பிகா. அவளுக்கோ வயது முப்பது. மாநிறம், எடுப்பான கல் போன்ற உடம்பு. சேலையில் தேவதையாகவும் சுடிதாரில் சூப்பராகவும் நைட்டியில் நச்சென்றும் இருப்பாள். கணவன் பெயரோ முருகேசன்.
सही लग रहा है यार, मेरे में आ रहा है तो सही नहीं लग रहा है।
ஒரு பெண் குழந்தை, பெயர் வேண்டாம் என்று
तो मैं खींचा वही।
நினைக்கின்றேன். ஒன்றாம் வகுப்பு படிக்கின்றாள். எங்கள் குடும்பத்திற்கு முன்னோர்கள் சாபம் இருப்பதால் ராமேஸ்வரம் சென்று வர ஜோதிடர் கூறினார். அதனால் நான் என் அம்மா, அப்பா, அக்கா, அத்தை, மாமா, அம்பிகா, அவள் கணவன், குழந்தை, அப்பாவின் அம்மா, அப்பா, அதாவது தாத்தா பாட்டி என அனைவரும் ஒரு குடும்பமாக ஒரு வெள்ளிக்கிழமை அன்று இரவு கிளம்பி சனிக்கிழமை தரிசனம் முடித்துவிட்டு சனிக்கிழமை இரவே ஏழு மணி அளவில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தோம். ரயிலிலும் ஏறினோம். அப்பொழுது நாற்பது வயது மதிக்கத்தக்க ஒருவர் மீடியம் கலர், நல்ல உடல் அமைப்புடன் உள்ளே வந்தார். அப்பொழுது அம்பிகா நீல நிற சுடிதாரில் தன் இரண்டு கைகளில் ஒரு பெட்டியை மேல் கம்பார்ட்மெண்ட்டில் வைத்தாள். அப்பொழுது பெட்டியை வைத்துவிட்டு திரும்பிய அம்பிகா அவர் பார்ப்பதை பார்த்தாள். அவள் துப்பட்டா கழுத்தில் இருந்தது. அவர் அம்பிகாவை மேலும் கீழுமாக பார்த்து பெருமூச்சு எறிந்தார். உடனே பவிஷா அவரை தள்ளு டா என்று கூறி அவர் சாரி என கூற, உடனே அம்பிகா பவிஷாவை இரண்டு அடி அடித்து பெரியவர்களை இப்படி பேசக்கூடாது என்று கூற, அவர் பரவாயில்லை, குழந்தை தானே, விடுங்கள் என்று கூறிவிட்டு உள்ளே வந்தார். அப்பொழுது எங்களை எல்லாம் ஒரு முறை பார்த்துவிட்டு பக்கத்து கம்பார்ட்மெண்ட்டில் அமர்ந்தார். ரயில் கிளம்பும் நேரம் ஆகிவிட்டது. பார்சல் சாப்பாட்டை பிரித்து சாப்பிட ஆரம்பித்தோம். அப்பொழுது அவர் அம்பிகாவை அவ்வப்போது பார்த்து கொண்டிருந்தார். அதை அவளும் கவனித்தாள். உடனே அம்பிகா தன் சுடிதாரின் மேல் இருந்த துப்பட்டாவை கழற்றி காலுக்கு நடுவில் வைத்தாள். அவர் பார்ப்பதற்கு அம்பிகா அம்பிகாவுக்கு மிகவும் பிடித்திருந்தது போல் என்று எனக்கு தோன்றியது. அம்பிகாவின் வீட்டில் இப்படி இல்லை. நைட்டி மேல் கூட துப்பட்டா போட்டு கொண்டுதான் திரிவாள். இப்பொழுது ஏன் இப்படி பண்ணுகின்றாள் என்று நான் அம்பிகாவை ரகசியமாக நோட்டமிட்டு கொண்டிருந்த என் மனதில் தோன்றியது. என் பக்கத்தில் இருந்த அப்பளத்தை அம்பிகா முட்டி போட்டு குனிந்து எடுத்து சாப்பிட்டாள்.
அவருக்கு ஒரு மாதிரி ஆகிவிட்டது போல. அப்பொழுது அம்பிகா தன் கணவரிடம், என்னங்க அவரையும் சாப்பிட கூப்பிடுங்க என்றாள். அதற்கு அவர், நீங்க கேட்டுப்பாரு என்று கூற, உடனே அம்பிகா எழுந்து சென்று இந்தாங்க சாப்பிடுங்க என்று கூற ஒரு பொட்டலத்தை நீட்ட அவர் வேண்டாம் என்று கூற, பரவாயில்லை சாப்பிடுங்க என்றாள். அவர் வாங்கி சாப்பிட்டார். அப்பொழுது அம்பிகாவின் கணவர் அவரிடம், ஏங்க எங்கே இருந்து வர்றீங்க என்று கேட்டார். அவர் மேட்டுப்பாளையத்தில் ஒரு தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வருவதாகவும் கம்பெனி வேலை விஷயமாக ராமேஸ்வரம் சென்று வருவதாகவும் கூறினார். சாப்பிட்டு முடித்து கை கழுவ எழுந்து சென்றார். அம்பிகாவையும் அம்பிகாவும் அவள் அவர் பின்னாலேயே சென்றாள். நானும் எழுந்து சென்றேன். அவர் கை கழுவிவிட்டு தெரியாதவாறு பின்னால் நின்றிருந்த அம்பிகாவை இடித்து விட்டு திரும்பினார். அம்பிகா உடனே பார்த்து என்று கூறினாள். நான் பின்னால் இருந்ததால். பின்பு அனைவரும் சாப்பிட்டு முடித்து படுக்க தயாராகும் நேரம். அப்பா, அம்மா, அக்கா, அத்தை, மாமன், அம்பிகா, அவளின் கணவனுமே குழந்தை என அனைவரும் படுத்தனர். ரவி மட்டும் படிப்பக்கம் நின்றிருந்தார். அம்பிகா பாத்ரூம் சென்று திரும்பி வந்தபோது அவர் நன்றி என்று கூற, உடனே அம்பிகா எதற்கு என்று கேட்டார். சாப்பாடு கொடுத்ததுக்கு என்று கூறி, என் பெயர் ரவி என்று, உங்கள் பெயர் என்ன என்று அம்பிகாவிடம் அவர் லேசாக கடலை போட ஆரம்பித்ததை நானும் கவனித்தேன். அம்பிகா என்று கூற, திருமணம் ஆகிவிட்டதா என்று கேட்டாள். ஆம், மனைவி பெயர் நந்தினி, ஒரு மகள் பெயர் இஸ்தீஸ் என்றார். நீங்கள் என்று கேட்க, நாங்கள் ராமேஸ்வரம் கோவில் சென்று வருகின்றோம் என்று அம்பிகா ரவிக்கு பதில் சொன்னாள். அத்தை அம்பிகா பேசிவிட்டு கீழே படுத்துக்கொள் என்று கூறி போர்வையை போட்டுவிட்டு அடுத்த கம்பார்ட்மெண்ட்டில் படுத்துவிட்டாள் அத்தை. மணி பத்து. நான் மெல்ல அப்பர் பெர்த்தில் ஏறி படுத்தேன். இருவரும் பேசிக்கொண்டிருந்தார்கள். ரயில் குலுங்க குலுங்க அவளுடைய துப்பட்டா ஒருபுறம் சரிந்தது. அவள் கண்டு கொள்ளவில்லை. இரவு நேர ரயிலில் ஒரு பெண் தன் கலசங்களை காட்டினால் எவன் பார்க்காமல் இருப்பான்? மணி பதினொன்று. இருவரும் சிரித்து பேசி கொண்டு இருந்தார்கள். ஐந்து நிமிடம் கழித்து மீண்டும் பார்த்தேன். இருவரையும் காணவில்லை.
अरे यार, किसी नंबर से क्या है?
உடனே கீழே இறங்கி வந்து பாத்ரூம் அருகே சென்றேன்.
हम तो देखो हो गया है ना, पाँच साल आया हुआ।
இருவரும் இருந்து ஒரு அம்பிகாவும் எதிர் பாத்ரூம் வந்த அவரும் வந்தார்கள்.
हम्म। बोल रहा पाँच छः वाला किसी नंबर का पड़ा।
நானும் பிறகு போய்விட்டு வந்தேன்.
है।
நான் தவறாக புரிந்து விட்டேன் என்று வருத்தப்பட்டு என் முடியை மூடினேன்.
पाँच छः से है ना लास्ट। उसी नंबर। तुम्हारे मेरा
மணி பனிரெண்டு. எழுந்து பார்த்தால் அவர் இல்லை.
तुम्हारा कार्ड से।
அம்பிகா கண்மூடி இருந்தாள். திடீரென எழுந்தவள், எனக்கு இதயம் படபட என்று ஆனது. அவர் புகைப்பிடித்து கொண்டிருந்தார். அம்பிகா தூங்கலையா என்று கேட்க அவர் இல்லை, உறக்கம் வரவில்லை என்று கூற உடனே அம்பிகா திரும்பி வந்து படுத்தார். பத்து நிமிஷம் கழித்து அம்பிகா எழுந்து சென்று எல்லோரும் உறங்கிவிட்டார்களா என்று பார்த்துவிட்டு சென்றாள். அவர் இருந்தார். இவள் சாவி நுழைக்கும் ஓட்டை வழியாக குனிந்து பார்த்து சிரித்தாள். எனக்கு புரிந்துவிட்டது. இரண்டு நிமிடம் கழித்து வெளியே வந்தார். அப்பொழுது அம்பிகா நிற்பதை பார்த்து கொஞ்சம் பயத்துடன் இங்கே ஏன் நிற்கிறீங்க என்று கேட்டார். அம்பிகா என்று சத்தம் வந்தது. அதான் எழுந்து வந்தேன் என்றாள். அவர் தலை குனிந்து நின்றார். அப்பொழுது அம்பிகா உள்ளே போய் இரண்டு பக்கெட் தண்ணீர் பிடித்து ஊற்றுங்க என்றாள். அவர் உள்ளே சென்று இரண்டு நிமிடத்தில் அம்பிகாவும் அதே பாத்ரூம் உள்ளே சென்று கதவை மூடினாள். நான் இறங்கி சென்று அம்பிகா பார்த்த அதே சாவி ஓட்டைக்குள் சாவி நுழைக்கும் ஓட்டைகள் வழியாக பார்த்தேன். அதிர்ந்தேன். அவர்கள் இருவரும் ஒன்றும் இல்லாமல் வேலை செய்ய தொடங்கினார்கள். சிறிது நேரத்திற்கு பிறகு ரயில் நின்றது. மதுரை வந்து சேர்ந்தது. யாரேனும் எழுந்து விடுவார்களோ என்று பயந்த அம்பிகா உடையை எடுத்து உடுத்தினாள். அவரும் அவசர அவசரமாக பேண்டை போட்டார். நான் உடனே வந்து படுத்து விட்டேன். இருவரும் வந்து அமைதியாக படுத்து விட்டனர். இரண்டு நிமிடம் கழித்து அத்தை எழுந்து அப்பாவும் மாமாவும் புகைப்பிடிக்க சென்றனர். பின் ரயில் கிளம்பியது. தவறான உறவில் இணைந்த ஆண்டவன் அவர்களுக்கு தண்டனை வழங்காமல் இருப்பானா? அதை அடுத்த பகுதியில் உங்களுக்கு சொல்கின்றேன். சேனலை பிடிச்சிருந்தா, கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விடுங்க. நன்றி.